Annamalai வெளியிட்ட வீடியோ கதிகலங்கி நிற்கும் திமுக. இந்த வீடியோ அண்ணாமலை கைக்கு எப்படி போனது? பாஜக தலைவராக அண்ணாமலை மாற்றம் செய்யப்பட்டது திமுகவினருக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம் தான் என்று சொல்ல வேண்டும். காரணம், திமுக தலைமை முதல் திமுக அமைச்சர்கள் வரை யார் அண்ணாமலை ரேடரில் சிக்கி சின்ன பின்னமாக போகிறார்கள் என திமுகவினர் செய்யும் தவறுகளை மக்கள் மத்தியில் தொடர்ந்து அம்பலப்படுத்தி திமுகவினருக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்து வந்தவர் அண்ணாமலை. அந்த வகையில் அறிவிக்கப்படாத எதிர்க்கட்சி தலைவராக தமிழக மக்களால் பார்க்கப்பட்ட அண்ணாமலை தமிழக பாஜக தலைவர் பொறுப்பில் இருந்து மாற்றம் செய்யப்பட்டதும் அப்பாடா இனிதான் நிம்மதி என பெருமூச்சு விட்டனர் திமுகவினர். ஆனால் தலைவர் பதவியில் இருந்து விலகினாலும் ஒரு சாதாரண தொண்டராக இதற்கு முன்பு இருந்ததை விட இன்னும் பல மடங்கு செயல்படுவேன் என அண்ணாமலை தலைவர் பதவியை துறக்கும் முன்பு பேசிய போது புரியாதவர்களுக்கு தற்பொழுது புரியும் வகையில் சம்பவம் செய்துள்ளார் அண்ணாமலை. இந்த நிலையில் அண்ணாமலை தலைவர் பதவியை துறந்து ஆன்மீக பயணமாக இமயமலை சென்றுள்ள நிலையில் இது ஆன்மீக பயணம்தான், அதுவும் வடமாநிலத்தில் இருக்கிறார் அண்ணாமலை. இனி தமிழக அரசியலில் நடக்கும் அவலங்கள் குறித்து பேசுவாரா மாட்டாரா என்கிற ஏக்கம் மக்கள் மத்தியில் இருந்தது. ஆனால் நான் எங்கே சென்றாலும் என்னுடைய எண்ணமெல்லாம் தமிழகம்தான் என்பதை வெளிப்படுத்தும் வகையில் இமயமலையில் இருந்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் அண்ணாமலை. அந்த வீடியோவில் மதுபோதையில் காவலர்களிடம் அவமரியாதையாக சிலர் நடந்து கொள்வதை பார்க்க முடிகிறது. இந்த வீடியோவை வெளியிட்ட அண்ணாமலை, சென்னை வேளச்சேரியில் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொள்ளவிருந்த விழாவில் போக்குவரத்து நெரிசலை சரி செய்து கொண்டிருந்த காவலர் திரு காமராஜ் என்பவரை மதுபோதையில் இருந்த திமுகவினர் கடுமையாக தாக்கியிருக்கும் செய்தி மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கிறது என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் காவல்துறையினரை தாக்கும் அளவுக்கு திமுகவினருக்கு எங்கிருந்து துணிச்சல் வந்தது என கேள்வி எழுப்பியவர், ஏற்கனவே பெண் காவலர்கள் மீது பாலியல் சீண்டல்கள், தாக்குதல்கள் என தமிழகம் முழுவதும் பார்த்து வருகிறோம். அந்த குற்றங்களில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படாமல் காவல்துறையினரின் கண்ணியம் காற்றில் பறக்கவிடப்பட்டதால் காவல்துறையினர் மீது திமுகவின் தாக்குதல் தொடர்கதையாகி இருக்கிறது. தற்போதும் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு முக்கிய காரணம் காவல்துறையின் கைகளை கட்டி போட்டிருப்பதே. தற்போது காவல்துறை மீது தொடரும் திமுகவினர் தாக்குதலுக்கு என்ன சொல்ல போகிறார் காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் என கேள்வி எழுப்பியுள்ளார் அண்ணாமலை.
உங்களை கேட்கல, ஆம்பளை தான் நீ இட்டு கேட்கல, நீ இட்டு போடு. உன்னால பாரு எல்லா பிரச்சனையும்.
நான் தான் இட்டுன்னு போறேன்றா, தேவையில்லாம பேசுங்கானா சொல்றது போய் நான் யாரு? ஏய், என்ன எடு எடு போடா மூணு மாதிரி எங்கடா பண்ணுங்க? நான் நிக்கிறேன், எடு எடு.
ஏய் போடா, போடா, நீ கம்முனு போடா.
எவனா போட்ட ஏய், எவனோ ஒருத்தன் இது சார், நீ சும்மா வீடியோ எல்லாம் எடுக்காதீங்க.
கம்முனு போடா. போடா. நான் எங்க எடுக்கிறேன்? உங்க இதை பாருங்க.
அது என்ன இது? என்ன இது? கைவிடு, கைவிடு, கைவிடு. என்ன வீடியோ?
உங்கள் Dinaseval.